நமஸ்காரம். இன்னைக்கு அழகான ஒரு சுற்றுலாக்கு எல்லாரும் போயிட்டு வரலாம் வாங்கோ. நானும் எங்கள் வீட்டுக்காரும் வெஸ்டர்ன் காட்ஸ், கர்நாடகா, மங்களூர், அங்கே அந்த இருக்கக்கூடிய அந்த காட்ஸில் இருக்கக்கூடிய ஆறு கோவில்களுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். அமேசிங், நிஜமாக அவ்வளோ ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள் அத்தனை பேர்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு அபிப்பிராயப்படுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாட்டம் ஆஃப் the ஹில்லில் பார்த்தீங்கன்னா முதல்ல குக்கே சுப்பிரமணியா இருக்கார், அதுக்கப்புறம் தர்மஸ்தலா, அதுக்கப்புறம் உடுப்பி, ஹொரநாடு, சிருங்கேரி, அதுக்கப்புறம் வந்து மூகாம்பிகை, இப்படி இருக்கா. அதுக்கப்புறம் தான் தலக்காவேரி வரும். ஓகேவா? ஸோ ஆனால் நீ இது நிறைய பேர் எப்படிலாமோ டூர் எப்படி இல்லாமோ ட்ரிப்பு போடுவாள். அதாவது பெங்களூர்லேருந்து உடுப்பி போயிட்டு அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே வரணும், கீழேருந்து மேலே போகணும். ஒவ்வொருத்தரோட விருப்பப்படி அவள் சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி போடுவாள். பட் நார்மலாக ஸ்பிரிச்சுவலாக பார்த்தேன்னா அப்பாவை பார்த்துட்டு, அதாவது தர்மஸ்தலால் மஞ்சுநாத் சுவாமியை பார்த்துட்டு தான் நம்ம குக்கே சுப்பிரமணியா பிள்ளை முருகரை பார்க்கணும். ஸோ இந்த இது வந்து ஹிஸ்டாரிக்கலாக அந்த கோவிலோட விஷயங்கள்லாம் நீங்கள் கூகுளில் பார்த்தேன்னா உங்களுக்கெல்லாம் விவரங்கள் தெரியும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நான் பேசக்கூடியது என்னன்னு கேட்டேன்னா என்னோட எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான் இம்பார்ட்டன்ட். நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம் ஃபிசிக்கலாக பார்த்தேன்னா நாங்கள் ரெண்டு பேர், அஃப்கோர்ஸ் டிரைவர், ஓகே. ஆனால் என் கூட எத்தனை பேர் வந்தால் தெரியுமா? அவ்வளோ இன்விசிபிள் பேர் வந்ததுனால தான் I was able to enjoy my trip. அந்த ட்ரிப்பு எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க, மூணு பேர் என்ஜாய் பண்ணோம். எப்படி அப்படின்னு கேட்டேன்னா நான் அத்தனை பேர் ஏஞ்சல்ஸை கூப்பிட்டுட்டேன், என்னோடய பஞ்சபூதங்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன், என்ன என்னோடய ஆங்சிஸ்டர்ஸ், எங்களோட எல்டர்ஸு அத்தனை பேரையும். ஸோ ஒரு காரில் மேக்ஸிமம் அஞ்சு பேர் போகலாம். நான் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஆயிரம் பேர் போயிட்டு வந்திருக்கோம். அவ்வளோ அருமையாக இருந்தது. ஏன்னா எல்லாத்துக்கும் thanks சொல்லணும். ஃபஸ்ட்டு வண்டி, வண்டிக்கு முதல்ல thanks சொல்லணும். எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக ஒரு விதமான மக்கர் கிக்கர் ஒன்றும் பண்ணாமல் அழகாக திருப்பியும் என்னை ஸ்டேஷனில் கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் அந்த வண்டிக்கு ஃபஸ்ட்டு thanks. Next Parthasarathy, அதாவது வண்டி ஓட்டினவர் டிரைவர், அவருக்கு ஒரு thanks. இதை ஏற்பாடு படுத்தி கொடுத்தவாளுக்கு அவளுக்கு ஒரு thanks. அருமை அருமை அருமை. ஸோ எவ்வளோ thanks சொன்னாலும் போகாது, அவ்வளோ அழகாக. ஏன்னா நான் இவ்வளோ பேரை கூட்டின்னு போயிருக்கேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து தர்மஸ்தலாவில் நாங்கள் பேச போட்டுட்டோம். அங்கே தான் நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே தான் மூணு நாளுமே அங்கே தான் நாங்கள் தங்கினோம். ஸோ அங்கேருந்து அங்கேருந்து போயிட்டு போயிட்டு வந்தோம். ஸோ அங்கேருந்து இந்த ட்ராவலிங் டைம் வந்து it it was கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாமே இந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுது. பட் அந்த ட்ராவல் வந்து கொஞ்சம் எப்படின்னு கேட்டேன்னா அழகாக அந்த ப்ரீஸு, அந்த மலையில் இருக்கக்கூடிய பச்சை பச்சேன்னு இருக்கக்கூடிய இது, ஒரு ஒரு காட் செக்ஷன்லாம் போகும்போது பார்த்தேன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரெச்சு பார்த்தோன்னா இருட்டாக இருக்கும். ஒரு பக்கத்தில் பார்த்தாலும் அந்த மரங்களுக்கு நடுவில் அந்த வெயிலோட ரேஸு, இதெல்லாம் அருமையான எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாத்துக்கும் மேலே மழை பெய்யலை. அந்த இடத்துலலாம் மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ அந்த பஞ்சபூதங்கள் என் கூட வந்ததுனால அவள் எனக்கு ஹெல்ப் பண்ணா இல்லையா, ஸோ அவளுக்கு ஒரு பெரிய நன்றி. அதுக்கப்புறம் அந்த ஆக்சுவலி எங்கள் டிரைவர் இருக்கார் பாருங்க, அந்த காட் செக்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து அவளுக்கு டோல்கேட் கிடையாது, அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அவளுக்கு ஒரு கார்டு கொடுத்துட்றா. அந்த அவள் சொல்லி தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும். அந்த கார்டு கொடுத்துட்றா. அந்த கார்டு கொடுத்துட்டான்னா அதுதான் அவளுக்கு இது ஒரு ஐடென்டிட்டி, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வெல்விஷர் மாதிரி. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபோன்லாம் சிக்னல்ஸ்லாம் எடுக்கிறது கிடையாது. டக்குன்னு ஏதாவது ஒன்று எமர்ஜென்சின்னா யாரையாவது ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்கு ஃபோன்லாம் ஒன்றும் ஒர்க் பண்ணாது. ஸ்ட்ரீட் லைட்ஸு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஜோன், அதாவது அனிமல்ஸ்லாம் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் ரோடை கிராஸ் பண்ணக்கூடிய இடங்கள். ஸோ நம்ம ஒன்றும் ஒன்றுமே சொல்ல முடியாது. அப்படி கார்டு வாங்கி நம்ம காரில் வச்சுருந்தோம்னா that is only guiding us, அதுதான் உங்களுக்கு தெய்வம் மாதிரி. ஸோ அதை அதை வச்சு நம்ம ஓட்ட வேண்டியதுதான். நல்லபடியாக திருப்பி நல்லபடியாக வெளில வரணும். ஸோ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே ஆகாமல் ஸ்மூத்தாக driver, see as a human being, நாங்கள் காரில் நாலு மணி நேரம் உட்காந்தோம், அஞ்சு மணி நேரம் உட்காந்தோம், முடியல அப்படிங்கிறது ஆஸ் அ ஹியூமன் பீயிங் எங்களாலேயே முடியல. அப்போ ஓட்டுறவருக்கு கிளச்சு போட்டு இந்த ரைட்டை டேர்ன் பண்ணி, ஏன்னா நிறைய ஹேர் பின் பெண்டெல்லாம் நிறைய வருது. ஸோ அதெல்லாம் அவர் கஷ்டப்பட்டுலாம் பண்ணும்போது அவருக்கும் ஒன்றும் உடம்புக்கு ஒன்றும் இல்லாமல் he was also very normal, very accommodative. So அதுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி. ஸோ இவ்வளோ பேரை நான் கூட்டின்னு போனதுனால தானே நடந்தது எல்லாமே. அண்டு எல்லாத்துக்கும் மேலே சுவாமியை நல்ல ஃப்ரீ தர்ஷனம்லாம் நாங்கள் போனோம். நாங்கள் ஒன்றும் ஸ்பெஷல் டிக்கெட்லாம் எந்த கோவிலையுமே நாங்கள் வாங்கவே இல்லை. எல்லா கோவிலையும் நார்மல் க்யூவில் நின்று தான் நாங்கள் போனோம். It was too rush. எல்லா கோவில்லையுமே பயங்கர ரஷ்ஷு. ஆனால் movement was there, movement was there. Okay, அது ஒன்று. இன்னொன்று இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கூல் ஹோம் சொல்லுவா தெரியுமா, எல்லா பட்டை பட்டையாக அந்த ஒயிட் கலர் இது போட்டு கொஞ்சம் வெயில் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் போட்டிருந்தா. எல்லா கோவில்லையும் அதை போட்டிருந்தா. இன்னும் குக்கே சுப்பிரமணியாலெல்லாம் பார்த்தோன்னா நிறைய தண்ணி விட்டு தண்ணி விட்டு இன்னும் they were keeping that flooring wet, ரொம்ப நல்லா பண்ணி. பட் அந்த இன்ஸ்பைட் ஆஃப் that அப்படியே அப்சர்வ் ஆகிடுறது, அவ்வளோ ஹீட்டு. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்லலாம் பார்த்தோன்னா we were not able to walk. அதாவது என்ன, because of the அந்த பேர் ஃபுட்டில் நாங்கள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அது வந்து it is self, என்னோட ப்ராப்ளமே வெளியே, it is nothing to do with anything anybody. நல்ல எல்லா கோவில்லையும் அழகாக ஷெட் என்ன, ஃபேன், நல்ல பிளேட்ஸ், பெரிய பெரிய பிளேடு வச்சு ஃபேன் எல்லாம் வச்சு ரொம்ப அருமையாக நல்லா டெவலப் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தா. ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, இது என்னோட ப்ராப்ளம். Because எனக்கு பிளா ஃப்ளாட் ஃபுட்டில், that is இந்த ஹீட்டில் வந்து நடக்க முடியலங்கிறது என்னோட பர்சனல் ப்ராப்ளம், அவ்வளோதான். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆன் the whole மதர்ஸ் டே அன்னைக்கு I was happen to meet Kollur Mookambigai. She is the mother of cosmos. எவ்வளோ ஒரு பாக்கியம் தெரியுமா? நான் இந்த மாதிரிலாம் நான் பிளானே போடலை. ஏன்னா நாங்கள் போனோம் அப்படின்னு சொன்னதோடு சரி, எங்களுக்கு கார் ஏற்பாடு பண்ணார் பாருங்க, அவள் தான் வந்து என்னென்னைக்கு எந்தெந்த கோவிலுக்கு போனோங்கிறது அவள் தான் பிளான் பண்ணாள் வழியே நாங்கள் பிளான் பண்ணல. அது எவ்வளோ அழகாக கோஇன்சிடென்ஸாக அழகாக அன்றைக்கி மதர்ஸ் டே அன்னைக்கு I was able to tell happy Mother's Day to Lord Mookambigai. எவ்வளோ ஒரு அழகான ஒரு தருணம் தெரியுமா அது. இது இது என் அவ்வளோ அழகாக அம்பாள் கிட்ட பக்கத்தில் நின்று ஹாப்பி மதர்ஸ் டே, எல்லாரும் சொந்தமாக மதர்ஸ், லிவிங் மதர்ஸ்க்கு எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடி இருப்பா. பட் எனக்கு வந்து எவ்வளோ பெரிய பாக்கியம், எல்லா ஹோல் யூனிவர்ஸ்க்கு அந்த மதரை போய் நான் ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லக்கூடிய எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னா அதை விட வேற என்ன. இதெல்லாம் எப்படி கிடைக்கும், எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டேன்னா, இந்த இந்த பிரபஞ்சத்தோட அந்த ஒரு பந்தம், அந்த ஒரு க்ளோஸ்னஸ். இது ஆக்சுவலி இந்த காட்ஸ்க்கு நாங்கள் போய் எல்லா கோவிலையும் பார்க்கணுங்கிற பிளான் வாஸ் லாங் டியூ. வயநாடோட லேண்ட்ஸ்கேப் பார்த்துக்கு அந்த சமயத்துக்கு முன்னாடியிலேருந்தே we were having a plan. அங்கே போனோம் அங்கே போனோம் போய் பார்க்கணும் பார்க்கணும்னு. பட் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால ஏதோ அப்படி தட்டி போச்சு. பட் இப்போ இப்போ தான் எங்களுக்கு அது சான்ஸ் கிடச்சி இப்போ தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சிங்கேரியில் வந்து மகா பெரிவாளை போய் நாங்கள் போய் பார்த்து அது ஒரு பாக்கியம். அவர் அழகாக பார்த்து அவர் இது இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்கக்கூடியது. குரு பா குரு பார்வை கிடைத்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவா இல்லையா? அழகாக இப்போ குரு பெயர்ச்சி வேற வருது. ஸோ அதனால் எங்களுக்கு அது ஒரு பெரிய பாக்கியம். நிஜமாக இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டேன்னா, it is purely because of the bond I have with the பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள். இந்த பாண்ட் இருக்கிறதுனால தான், அதனால தான் நம்ம எப்போதுமே நான் எல்லா இதுலேயும் நான் என்ன சொல்கிறது, ட்ராவல் பண்ணுங்கோ ட்ராவல் பண்ணுங்கோ, don't K. அது வயநாடு அந்த சமயத்தில் போக முடியலையா, ஐயோ எனக்கு போக முடியலையே, என்னால் தான் முடியல, நான் ஏதோ என்ன நினச்சாலும் நடக்காது இப்படின்னு நம்ம புலம்புறதை விட, if you be silent, பொறுமையாக இருந்தால் ஆப்டாக ஒரு டைமில் நமக்கு கிடச்சதா இல்லையா? பியூட்டிஃபுல்லாக நாங்கள் போயிட்டு வந்தோங்க. அந்த கார் டிரைவர்லேருந்து அவ்வளோ அருமையாக கூட்டின்னு போனார். இந்த வெயிலில் நடக்க முடியாதுங்கிறது it is my own personal ப்ராப்ளமே வெளிய, அவ்வளோதானே வெளிய. மற்றபடி ரூட்டில் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து வண்டியில் ப்ராப்ளம், அப்புறம் மழை பெஞ்சது, அந்த மாதிரிலாம் ஒரு விதமான ப்ராப்ளம் இல்லை. அங்கே ஃபுட்டும் அப்படி தான், எல்லா கோவில்லையும் அன்னதானம் இருந்தது. பட் நாங்கள் அன்னதானத்துக்கு போகலை. ஏன்னு கேட்டேன்னா, because எங்களுக்கு வந்து ஒரு சீட்டிங் ப்ராப்ளம் இருக்குது, கீழெல்லாம் உட்கார முடியாது. So we have got self ப்ரா இது. அண்ட் அங்கே கிடைக்கக்கூடிய எல்லா பிரசாதத்தையும் நாங்கள் சுவாமியை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டோம். So we were totally content, we were totally content. அதனால் நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி யாருக்காவது சான்ஸ் கிடச்சதுன்னா நீங்கள் போயிட்டு வாருங்கோ. அந்த ஹொரநாடுல அந்த அன்னபூர்ணி தேவி எல்லா இடத்துலையும் அன்னபூர்ணி தேவி அழகாக பிக்ஷை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நின்ற கோலத்தில் அபயஸ்தம் காமிச்சு, நீங்கள் வாங்கோ, உங்களுக்கு என்ன கவலை, நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அபயஸ்தம் காமிச்சு அருமையாக இருந்ததுங்க. நான் உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸ் அப்படியே நான் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ காமிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் பாருங்கோ. அந்த உடுப்பி கிருஷ்ணரோட அந்த ஒரு அழகாக அந்த ஜன்னல் வழியாக நம்ம பார்க்கறது அது எவ்வளோ இது பாருங்கோ. அதில் அந்த ஒரு ஜன்னலில் ஒம்பது துவாரம் இருக்குது. அந்த ஒம்பது துவாரம் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுறது அப்படின்னா நவக்கிரகங்கள். ஸோ அந்த நவக்கிரகங்களும் அவர் கீழே தான் இருக்குது. ஸோ அவரை பார்த்துட்டு வந்தான்னா நவக்கிரகங்களில் அவரை பார்க்கும்போது என்ன ஆகும்னா இதோட இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். என்ன ஒரு அழகு தெரியுமா? அவர் கீர்த்தி சிறுசு, மூர்த்தி சிறுசு, கீர்த்தி பெருசு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அருமைங்க, அவ்வளோ அருமை. ஸோ நிஜமாவே இது வெரி மெமரபிள் ட்ரிப்பு. அதனால் நீங்களும் நான் அழகாக உங்களையும் நான் கூட்டின்னு போயிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்து அந்த வீடியோவையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நிஜமாக டைம் கிடச்சதுன்னா அட் அ ஸ்ட்ரெச் இந்த மாதிரி பார்த்துட்டு வாங்க. தலக்காவேரிக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். அது பிரம்மாண்டங்க, அழகாக இவ்வளோதாங்க இருக்கும். அந்த தலக்காவேரியோட ஆரிஜினை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு ஒரு மக்கு சைஸ் தான் இருக்கும். குபு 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 குபுன்னு அந்த பபுள்ஸ் வந்து அது எவ்வளோ பெருசாக போகிறது காவேரி. என்ன ஒரு கடவுளோட படைப்பை பார்த்துடா, என்ன ஒரு படைப்பு. ஸோ நிஜமாக இதெல்லாம் நம்ம வந்து ரசிக்க தெரியணுங்க, எல்லாத்தையும் ரசிக்க தெரியணும். அந்த மரங்கள் செடிகள் எல்லாத்தையும் நான் வந்து I love you I love you I love you சொல்லிட்டே வந்தேன் நான். என்ன ஒரு பச்சை பச்சை பச்சேன்னு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஒரு மரத்தை கூட ஒரு என்ன சொல்கிறது, லீவ்ஸு ட்ரையாக போய் ரோடெல்லாம் எல்லாம் அப்படியே ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் ஒரு பாயிண்டில் பார்த்தோம்னா சுகந்தமான காற்று, அந்த ஒரு ஹெர்ப்ஸ், அந்த ஒரு மூலிகையோட அந்த வாசனைகள்லாம் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அதாவது எப்போதுமே இயற்கையோடு ஒன்றி போனால் பல காரியங்களை சாதனை பண்ணலாம். இதுதான் இதோட சாராம்ஸ். கடவுள், yes, they are representative gods. இந்த பஞ்சபூதங்கள் வந்து they are representative gods. So இவாளை நம்ம வந்து அழகாக நம்ம வந்து அணைச்சுன்னு போனோம்னா கடவுளை ஈஸியாக நம்ம பார்க்கலாம். அதுதான் நான் சொல்ல வருது. எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், இவாளை நம்ம அணைச்சுன்னு போனோம்னா, பஞ்சபூதங்களை நம்ம அணைச்சுண்டு அவளோட அழகாக நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போனோம்னா எதுவும் ஓகே. அப்படியா, சரி, இப்போ இல்லையா, அப்புறமா ஓகே, இப்படின்னு நம்ம எல்லாத்தையும் அக்செப்டன்ஸோடு நம்ம இருந்தோம்னா கடவுளை ஈஸியாக நம்ம பார்க்கலாங்க. நாங்கள் ஃப்ரீ தர்ஷன் தான் நாங்கள் போனோம். எல்லாம் ரொம்ப அருமையாக பக்கத்தில் நின்று பார்க்க முடிஞ்சது. ஜர்கண்டி ஜர்கண்டி சீக்கிரம் போங்க, ஜாவோ ஜாவோ ஒன்றும் கிடையாது.
சாரதாம்பா கோவிலில், சிருங்கேரி சாரதாம்பா கோவிலில் வந்து நாங்களாக வந்து நகுந்தாதான் உண்டு, அவள் ஒன்றும் எங்களை நகரவே சொல்லலை. அந்த அளவுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பார்த்தோம் சாரதா தேவியை. என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி நிஜமா. ஸோ முதல்ல நான் சொல்ல வர்றது என்னன்னா, பஞ்சபூதத்தை ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்க நம்ம பழகணும். அதுதான் இதில் மெயின் சாராம்ஸ். அப்போது கடவுளை ஈஸியாக நம்ம பார்க்கலாம், கடவுளை நம்ம ஈஸியாக பார்க்கலாம். இதுதான் என்னோட சாராம்சு. இது எல்லாரும் நீங்கள் ஒத்துப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்கோ, ரசிங்கோ. கண் கண்டிப்பாக முடியுமானா நீங்கள் போயிட்டு வாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. அருமையான கோவில் நிஜமாக. அந்த ஆறு கோவிலும் அவ்வளோ அழகாக இருந்தது. மூகாம்பிகை கோவிலுக்கு போனேன்னா ஆதிசங்கரர் சொன்னதான் ஞாபகம் வந்தது. அங்கே தானே சௌந்தர்யலஹரி பாடினார் அவர். அம்பாள் வந்து பின்னாடி சலங்கை சத்தம் கேட்கறது, நீ முன்னாடி நடா நான் பின்னாடி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஒரு பாயிண்டில் வந்து அவருக்கு சத்தம் கேட்கலன்னு திரும்பி பார்க்குறாரு, அங்கே நின்றுட்டான். அப்போது அந்த இடத்துல அந்த பாயிண்டில் என்ன உங்களுக்கு புரிய வருது அப்படின்னா, ஆதிசங்கரோட வேலை என்ன, அங்கங்கே அங்கே அங்கே அம்பாளோட பிரதிஷ்டை பண்ணணும், அது ஒன்று. அண்ட் மோர் ஓவர் அந்த இடத்துல வந்து அவர் வந்து பாட்டு பாடணும், அது ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னு கேட்டேன்னா, ஒரு பக்கத்தில் சத்தம் வரலையே அப்படின்னு அவர் சந்தேகப்பட்டார் இல்லையா, அந்த மாதிரி சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஒரு குட்டி குறிப்பும் இருக்கு. அவர் என்னடா ச சத்தம் கேட்கலையே, சலங்கு சத்தம் கேட்கலையேன்னு அந்த சந்தேகத்தில் அவர் திரும்பினார் இல்லையா, அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு அந்த மலை மேலே அப்படியே நின்றுட்டான். ஸோ நிறைய குட்டி குட்டி சூக்ஷ்மங்கள்லாம் இருக்குங்க. ஸோ நம்ம ரொம்ப அதுக்குள்ளே போக வேண்டாம். பட் மெயினாக நான் இதை சொல்லக்கூடிய சாராம்சம் என்னென்னா, பஞ்சபூதங்களோட நம்ம இணைஞ்சுண்டு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தோம்னா பல காரியங்கள் நம்ம சாதனை பண்ணலாம், பண்ண முடியும். விதியை மதியால் வெல்லலாம். இது கண்டிப்பாக சாத்தியம். இப்பஞ்சபூதங்களோடு நம்ம ட்ராவல் பண்ணினோம்னா விதியை மதியால் வெல்லலாம். Thank you so much.